கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் 2 தீமோத்தேயு 1:7.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல், கிறிஸ்துவுக்குள் நம்ம பயத்தின் ஆவியை என்ன செய்யல? பெறல. பயம் அப்படிங்கிறது ஒரு உணர்வுன்னு நம்ம நினைக்கிறோம். அது ஒரு உணர்வு கிடையாது. அது என்னது? ஆவி. உங்களுக்கு உங்க சரீரத்தை குறித்து ஒரு பயம் வரலாம். நல்லா கவனிங்க. திருடன் அங்க என்ன வரா? திருட வருகிறான். உங்க சுகத்தை என்ன செய்ய வரா? திருட வரா. உங்க சமாதானத்தை திருட வருகிறான். உங்ககிட்ட அவர் கொடுத்திருக்கின்ற அந்த பூரணத்தை அவன் என்ன செய்ய வரா? திருட வருகிறான், கொல்ல வருகிறான், அழிக்க வருகிறான். இந்த பயத்தை உங்களுக்கு கொடுப்பதன் மூலம். பயம் என்பது உணர்வு அல்ல, அது ஒரு ஆவி. சத்தியத்தை கொடுக்கும் பொழுது இந்த பயத்தின் ஆவி அவர்கள்ட்டிருந்து விலகி போகும்போது சரீரம் சுகம் பெறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். இயல்பாகவே சமீபத்தில் கூட ஒரு சகோதரனுக்கு இருதயத்தில் பிரச்சனை, வலி அப்படின்னு சொல்லி டாக்டர் கிட்ட அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த சுவிசேஷத்தை சொல்லி ஜெபிக்கும் போதே அவங்களுக்கு அந்த பயம் அவங்கள விட்டு என்ன செஞ்சுட்டு போயிட்டு அந்த இருதயத்தில் வலி என்ன செய்ய ஆரம்பிச்சுட்டு குறைய ஆரம்பிச்சுது. அடுத்து இந்த வார்த்தைகளை சொல்ல வைத்தோம், சத்தியத்தை கேட்க வைத்தோம். ரிப்போர்ட் என்ன வந்தது? நார்மல். அந்த பயத்தின் ஆவி உள்ள போகும்போதே அங்க உடம்புக்குள்ள என்ன வருது? பிரச்சனை வருது. கிறிஸ்துவுக்குள்ள நம்முடைய இடம் இதுவல்ல. மரண பயம், பிரச்சனைகளை குறித்த பயம், நோயை குறித்த பயம், பிள்ளைகளை குறித்த பயம், இப்படிப்பட்ட ஒரு வாழ்வு கிறிஸ்துவுக்குள் நமக்கு என்ன செய்யப்படலை? கொடுக்கப்படலை. தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குதா? பலத்தின் ஆவி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அன்பின் ஆவி கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம யார்கிட்டையும் சண்டை போடணும்னு அவசியம் இல்லை. ஒருத்தங்க நம்மளை ஒரு கன்னத்துல அடித்தால் மறு கன்னத்தை காண்பிக்கக்கூடிய அன்பின் ஆவி நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. தேவன் நம்மை செய்ய முடியாத ஒன்றை செய்ய சொல்லுவதற்கு அவர் அநீதியுள்ளவர் அல்ல. ஒரே ஒரு கட்டளை தான் அவர் கொடுத்திருக்கிறார். நான் உங்களை அன்பு செய்தது போல நீங்க என்ன செய்யுங்க? அன்பு செய்யுங்கள். அப்பொழுது என்னுடைய சீஷர்கள் நீங்கள் என்று உலகம் உங்களை என்ன செய்யும்? அறிந்து கொள்ளும். இது ஒண்ணுதான் புதிய உடன்படிக்கையில் அவர் நமக்கு கொடுத்த கட்டளை.
அதுவும் நம்ம பலத்துல செய்ய சொல்லல, புதிய சிருஷ்டியில அந்த அன்பின் ஆவியையும் நமக்கு என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டாரு. அந்த வசனத்தை மறுபடி பார்க்கலாம்.
தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார்.
தெளிந்த புத்தியின் ஆவியை நமக்கு கிறிஸ்துவுக்குள்ள என்ன செஞ்சிருக்கிறாரா? கொடுத்திருக்கிறார். எதை குறிச்சும் நமக்கு குழப்பம் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்ட ஆவி என்ன ஆவி? தெளிந்த புத்தியின் ஆவி. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.